எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்பொழுது போல ஒரு பரபரப்பான சுவையான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது குறித்து பலவாறான ஒரு விவாதங்கள் தொடர்ந்து தமிழக ஊடகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலிலே தேர்தல் களத்திலே வந்து தொடர் தோல்விகளை சந்தித்து வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வந்து ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு தேர்தலிலே வந்து எதிர்க்கட்சியாக அறுபத்தி ஆறு தொகுதிகளிலே வென்று வந்தது. அதற்கு முன்னாடி வந்து ஆட்சி தொடர்ந்ததே வந்து வட வட மாவட்டங்களிலே வந்து நடந்த நடைபெற்ற இடைத்தேர்தல்களிலே வந்து வன்னி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உதவியோடு தான் அந்த ஆட்சி தொடர்ந்தது என்பது பரவலாக பேசப்படுகிறது. இப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இருபத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வந்து தேசிய ஜனநாயக முன்னணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியிலே பங்கு வகித்து பாஜகவோடு கூட்டணி அமைத்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியில வந்து மேலும் பல கட்சிகள் சேரக்கூடும் என்று தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக நாளைக்கு வந்து அமாவாசை மற்றும் தேர்தல் நெருங்கிய ஒரு சூழ்நிலையிலே வந்து கூட்டணி குறித்து புதிய கட்சிகள் எது சேருகின்றன அப்படிங்கிற அறிவிப்பு நாளைக்கு வரும் என்று இருக்கிறது. இவை ஒரு புறம் இருக்க, உண்மையிலேயே வந்து மேலும் மேலும் கட்சிகள் சேர்ந்தாலுமே கூட நடிகர் விஜயுடைய அரசியல் நகர்வுகளுக்கு பிறகு அதிமுக வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும், பாஜக கூட்டணி இருந்தாலும் கூட அதிமுக வெற்றி பெற முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. பலர் வந்து தேர்தலிலே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக பெரிய அளவிலே மக்களுடைய எதிர்ப்பு, மக்களுடைய கோபம், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், பெண்கள் பாதுகாப்பின்மை, தலித்துக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்கள் மற்றும் சிறார்களுக்கு எதிரான கொடுமைகள், இப்படி பலவிதமான நடவடிக்கைகளால் வந்து மக்களுக்கு திமுக ஆட்சி மீது கோபம் கடுமையாக இருக்கிறது என்று தகவல்கள் வருகின்றன. ஆனால் அதே வேளையில முதல்வர் ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தனிப்பட்ட அந்த கிரெடிபிலிட்டி வந்து உயர்ந்துதான் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வந்து திமுகவுக்கு வந்து பெரிய அளவில் வாக்கு சரிவு ஏற்படாது அப்படிங்கிற ஒரு தகவல்களும் இருக்கின்றன. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான பின்னணி வந்து கடந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து பாஜகவிலிருந்து விலகி தனித்து போட்டிட்டது, பாஜக தனித்து போட்டிட்டது. அப்போ வந்து annamalai பாஜக தலைவராக இருந்தார் தமிழகத்திலே. பல இடங்களிலே வந்து பாஜக மூன்றாவது இடத்திலிருந்து இரண்டாவது இடத்திற்கு வந்தது. அதிமுக வந்து பல முக்கியமான இடங்களில் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. இந்த பின்னணி எல்லோரும் அறிந்துதான். அதற்கு பிறகு இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக வந்து அதிமுக கூட்டணி வேண்டும் என்பதற்காக annamalai அவர்களை தலைவர் பதவியிலிருந்து விலகச் சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரனை தலைவராக ஆக்கியது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியக்குறி அப்படிங்கிற ஒரு விஷயமாகத்தான் பேசப்பட்டது. குறிப்பாக பாஜக ஒரு தேசிய கட்சி, பல மாநில மாநிலங்கள் மட்டுமில்லாமல் மூன்றாவது முறையாக டெல்லியிலே ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. அந்த கட்சி வந்து ஒரு மாநில கட்சி சொல்லுவதை சொல்லுவதை கேட்டுவிட்டு தன் கட்சி தலைவரை விலக்கி வேறொரு தலைவராக ஆக்கி இங்கே தேர்தலை சந்திக்கிறது என்று சொன்னால், ஒன்று எப்படியாவது இங்கே வந்து ஆட்சியிலிருந்து திமுக அகற்றப்பட வேண்டும் என்பதிலே வந்து உறுதியாக பாஜக இருக்கிறது. அதாவது அதிமுக உறுதியாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் பாஜக தேசிய தலைமை வந்து உறுதியாக இருக்கிறது அப்படி என்று எடுத்துக்கொள்ளலாம். இல்ல வில்லங்கமாக ஏதாவது திட்டங்கள் amit shah போன்ற அரசியல் சாணக்கியர்கள் ஏதாவது திட்டங்கள் வைத்து அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்காக இப்போதைக்கு வந்து பின்வாங்குவது போல நடித்து annamalai விலக்கி இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு விவாதம் தொடர்ந்து நட நடந்து கொண்டு வருகிறது. இந்த விவாதத்திற்கான விவாதத்திற்கான வந்து ஒரு ஒரு பேசிஸ் வெறும் ஊடகங்கள்ல மட்டும் பேசுவது இல்லாமல் துக்ளக் விழாவிலே வந்து குருமூர்த்தி போன்றோர் பேசுவதை கூட பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக குருமூர்த்தி வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் மற்றும் பாஜகவிலே பல தலைவர்களுக்கும் நெருங்கியவர் என்ற பட்சத்துல வந்து கிட்டத்தட்ட ஓப்பனாவே வந்து குருமூர்த்தி வந்து இங்க அதிமுகவுடைய எதிர்காலத்தை நசுக்குவதுதான் பாஜகவுடைய திட்டம், அதற்காகத்தான் இப்போதைக்கு வந்து பின்வாங்குவது போல மத்திய பாஜக நடித்து annamalaiயை விலக்கி நயினா நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க annamalaiயுடைய ஒப்புதலோடு தான் நடைபெறுகிறது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லவில்லை என்று சொன்னால், அதாவது இது வந்து திமுகவை ஆட்சியில் அகற்ற வேண்டும் என்று சொன்னால் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று தேசிய பாஜக முடிவு செய்தது என்று சொன்னார். ஆனால் இவ்வளவு செய்தும் கூட திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியவில்லை என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்தால் அப்பொழுது அதிமுகவுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த ஒரு தோல்வி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே ஒரு மீண்டும் ஒரு தோல்வியை சந்தித்த பிறகு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு சவால் வருமா வராதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. குறிப்பாக edappadi palanisamy வந்து இந்த முறை முதல்வராக முடிய முடிய முடியாவிட்டால் உறுதியாக அதிமுக வந்து மெல்ல மெல்ல வலுவிழக்க ஆரம்பித்து விடும். ஏற்கனவே வலுவிழந்து இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள், மேலும் வலுவிழக்கும் அப்படிங்கிறத பலரும் ஒப்புக்கொள்கிறார்கள். இரட்டை இலை மேஜிக்குங்கிறது எந்த அளவுக்கு இப்ப இருக்கு அப்படிங்கிறத தேர்தல் தான் காட்டி கொடுக்கும். அப்படி இரட்டை இலைக்கு பெரிய ஒரு ஒரு மேஜிக் இருக்குது அப்படிங்கிறது அப்படி நம்பிக்கை அதிமுகவுக்கே இல்லை என்பதனால் தான் பல இடைத்தேர்தல்களில் வந்து அவர் போட்டியிடவில்லை. உதாரணத்திற்கு ஈரோடு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் வரும்பொழுது கூட கொங்கு பகுதி அதிமுகவுடைய ஒரு பலம் பொருந்திய பகுதி என்று இருந்துமே கூட அங்கே வந்து அதிமுக போட்டியிலிருந்து விலகிவிட்டது. அதற்கு காரணங்கள் அவர்கள் பலரும் சொல்கிறார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கும் சொல்லப்பட்ட காரணம் வந்து இங்கே வந்து ஆளும் கட்சி வந்து தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை செய்து வெற்றி பெறுவார்கள், அதனால் அந்த இடைத்தேர்தலிலே பங்கு கொள்வது அர்த்தமில்லை என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து இரட்டை இலைக்கு இருக்கின்ற அந்த மேஜிக் மெல்ல மெல்ல குறைந்திருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. இதை நம்ம ஏற்கனவே பல காணொலிகளில் சொல்லிக்கிறோம். இரட்டை இலை மேஜிக்ங்கிறது இரட்டை இலை பிளஸ் எம்ஜிஆர், இரட்டை இலை பிளஸ் ஜெயலலிதா அந்த மேஜிக்கும், இரட்டை இலை பிளஸ் edappadi palanisamy, இரட்டை இலை பிளஸ் வேலுமணி அந்த மேஜிக்கும் வேற வேற அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதை புரிந்து கொள்ளவில்லை என்று புரிந்து கொள்ளாமல் அரசியல் பேசினால் உறுதியாக அவர்களுக்கு வந்து அரசியல் களம் இதுவரை புரியவில்லை அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், மகாராஷ்டிரத்திலே வந்து எப்படி சிவசேனை கட்சியை வந்து மெல்ல மெல்ல கிட்டத்தட்ட வலுவிழக்க செய்து விட்டது பாஜக, எப்படி ராஜேந்திர ராஜதந்திரமாக செயல்பட்டு சிவசேனா வந்து இன்றைக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது என்னமோ சிவசேனா கட்சி தான். உதாரணத்திற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலிலே வந்து ஆட்சிக்கு ஆட்சி பாஜகவோட கூட்டணியில் இருந்து விட்டு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பாஜக உடைய தலைவர் தேவேந்திர பட்னவிஸ் முதல்வராக கூடாது என்பதற்காக காங்கிரசுடன் கைகோர்த்து பாஜகவை ஆட்சியிலே அமர்த்த பாஜகவை ஆட்சியை பிடிக்காமல் செய்த ஒரு சதி. அந்த சதிக்கு பின்னால் நடந்த சம்பவங்களிலே சிவசேனாவை முற்றிலுமாக பாஜக மெல்ல மெல்ல அழித்து விட்டுங்கிறது சந்தேகமே கிடையாது. சிவசேனாவை உடைச்சாங்க. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலே சிவசேனா வந்தது. அந்த ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவுக்கு தான் அந்த கட்சியினுடைய சின்னம் எல்லாம் கிடைத்தது. மெல்ல மெல்ல அந்த கட்சியினர் பெரும்பாலாக முற்றிலுமாக அந்த கட்சியினுடைய தொண்டர்கள்லாம் வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்து விட்டார்கள். ஆனால் சிவசேனா பால் தாக்கரே உடைய மகன்கள் மகன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் நடத்தும் இந்த சிவசேனா கட்சி முற்றிலுமாக வலுவிழந்து விட்டது. உதாரணத்திற்கு நேற்றுக்கு நடந்த முனிசிபல் தேர்தலிலுமே கூட பெரு படுதோல்வியை வந்து சிவசேனா கட்சி சந்திருக்கிறது. இனி சிவசேனா கட்சி வந்து தலை தூக்குமா என்பது பெரிய கேள்வி. தேவேந்திர பட்னவிஸ் என்ற மலா மராட்டிய தலைவரை கையிலே வைத்துக் கொண்டு amit shah நடத்திய திட்டமிட்ட நாடகம், அந்த நாடகத்தினுடைய முடிவு முற்றிலுமாக சிவசேனா கட்சி வலுவிழந்து நிலை குழந்து நிற்கிறது. அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக அரசியல் களத்திலே தமிழகத்திலே பலருமே கேட்கக்கூடிய கேள்வி, அந்த டாக்டிக்கலாக annamalai யை அவமானப்படுத்தினீர்கள் என்றாலும் சரி, அவமான நாங்களே வந்து annamalai யை விலக்கி வைத்துக் கொள்ளுகிறோம், நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு பிடித்த தலைவர் என்று சொன்னால் அவரை தலைவராக ஆக்குறோம் என்று amit shah எல்லாம் முடிவு செய்து நயினார் நாகேந்திரனை தலைவராக்கிவிட்டு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணி திமுக ஆட்சியை விலக்க வேண்டும் என்று பல பொதுக்கூட்டங்களிலே amit shah, Narendra Modi, annamalai, நயினார் நாகேந்திரன் போன்றோர் பேசி வருகிறார்கள். ஆனால் அது நடக்குமா நடக்காதா என்பதை காலம்தான் காட்டிக் கொடுக்கும். இன்னும் நூற்றுக்கும் குறைவான நாட்களில் தேர்தல் வரும்போது அதற்கான முடிவு கிடைக்கும். ஆனால் ஒருவேளை அந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி அடைந்து விட்டால் உறுதியாக அதிமுக தமிழகத்தின் சிவசேனையாக மாறுவதற்கான முயற்சிகளிலே வந்து மத்திய பாஜக இறங்கும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே இல்லைங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பல வடுக்கள் மத்திய பாஜகவுடைய மனதிலே இருக்கின்றன. மத்திய பாஜக தலைவர்கள், குறிப்பாக amit shah, Narendra Modi பருவ போன்றவர்கள்லாம் வந்து பல விஷயங்களை மறக்க மற அதாவது அவங்க மறக்க எத்தனித்தாலும் கூட மறக்க முடியாத அளவுக்கு பல விதமான விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அதாவது இருபது இருபது இருபத்தி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தேசிய ஜனநாயக முன்னணி என்டிஏவுடைய கோஆர்டினேட்டராக நியமித்த பிறகு edappadi palanisamy அந்த கூட்டணியை உதறிவிட்டு தனியாக நின்றார். அது மட்டுமல்ல, அந்த சட்டமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து amit shah பாஜக தனித்து நின்ற பாஜக அதிமுக தனித்து நின்ற பொழுது அதிமுக சோசியல் மீடியா டீம் வந்து Narendra modi யை விமர்சித்து வெளியிட்ட அந்த சித்திரங்கள், கார்ட்டூன் எல்லாம் எல்லோருடைய மனதிலும் நிறைவாக இருக்கிறது. குறிப்பாக பாஜகவுடைய தொண்டர்கள் பலர் அதிலே கோபத்தில் இருக்கிறார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கூட பாஜகவிலே வந்து அதிமுக annamalai சார்பில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் வந்து பாஜகவினர் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக வேலை செய்வார்களா இல்லையா என்ற கேள்விக்குறியும் இருக்கிறது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உறுதியாக இந்த தேர்தலிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று edappadi palanisamy முதல்வராக வலம் வலம் வருவது, இல்லையா ஒரு மரியாதைக்குரிய எதிர்க்கட்சியாக எப்படி சட் சென்ற இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஆறு எழுபது தொகுதிகள் கிட்டத்தட்ட வாங்கி எதிர்க்கட்சியானார்களோ அப்படி ஒரு ரெஸ்பெக்டபிள் ஆப்போசிஷன் பார்ட்டியாக வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக வருவது. அந்த இரண்டையுமே தவிர்த்து ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் எதிர்க்கட்சி அந்தஸ்திலே வந்து அமர்ந்து விட்டால், இன்னும் சொல்லப்போனால் தவெக வந்து காங்கிரஸ் கூட்டணியோடு போட்டியிடக்கூடும் என்றும் தகவல்கள் வருகின்றன. அப்படி போட்டி போட்டால் அவர்கள் ஆட்சியை கூட பிடிக்கலாம் என்றும் கூட வதந்திகள் இருக்கின்றன. வதந்திகள் மட்டுமில்லாமல் களத்திலே உள்ள அந்த பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் மற்றும் தேர்தல் கணிப்பாளர்கள் செஃபாலஜிஸ்ட் வந்து தவெக விஜய் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்தால் அவர்கள் ஆட்சியை பிடிப்பது சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப திமுக படுதோல்வி அடையும்னு சொல்றாங்க, அதிமுக இன்னும் மோசமான தோல்வி அடையும்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வராமல் போவது ஒன்று, வலுவான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இரண்டு. அப்படி இரண்டும் இல்லாமல் அதிமுக வந்து தேர்தல் களத்திலே இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே வெறும் இருபது முப்பது தொகுதிகளில் பெற்று அந்த டெசிமேட்டட் கிட்டத்தட்ட ஒன்றுமில்லாமல் போகிவிடும் சூழ்நிலை வந்துவிட்டால் உறுதியாக பாஜக தேசிய தலைமை தன்னுடைய காய்களை நகர்த்தி மீண்டும் இங்கே வந்து அதிமுக தமிழகத்தின் சிவசேனையாக மாறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகத்தான் இருக்கிறது. பின்னணியிலே நடக்கும் பல விஷயங்கள் இதைத்தான் காட்டி கொடுக்கின்றன அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. சுவாரஸ்யமான நாம் சொல்ல வேண்டிய ஒன்று, இங்கே வந்து annamalai களத்திலே இல்லை. ஆனால் annamalai யை தேர்தல் பிரசாரத்திற்காக பல இடங்களிலே வந்து தேசிய பாஜக தலைமை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. கேரளத்திலே உள்ளாட்சி தேர்தல்களை annamalai பிரசாரம் செய்தார். அதே போல மும்பையிலும் மகாராஷ்டிராவிலுமே இப்பொழுது நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து பெரிய அளவில் annamalai பிரசாரம் செய்தார். ஆக annamalai இப்பொழுதும் பாஜகவுடைய அந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல ஒரு முக்கியமான நபர். தேசிய அளவிலே அந்த கட்சியினுடைய எதிர்கால இளை இளைஞர் தலைவர்களை வந்து முக்கியமான ஒரு நபராக annamalai இருக்கிறார். இங்கே உள்ளூரிலே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கவில்லை என்பதால் தான் annamalai ஒதுக்கி வைப்பட்டிருக்கிறாரே தவிர பாஜகவுடைய தேசிய திட்டம் நேஷனல் ஸ்கீம் ஆஃப் திங்ஸிலே annamalai மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பாஜகவுடைய இனிவரும் மாதங்களில் இங்கே உள்ள நகர்வுகள் annamalaiயுடைய கருத்து கேட்ட பின் தான் நடக்கும் அப்படிங்கிறதை இதை திட்டவட்டமாக காட்டி கொடுக்கிறது. ஆக அதிமுகவுக்கு இது ஒரு மிக மிக சவாலான ஒரு தே ஒரு தேர்தல் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அந்த கட்சி இந்த இந்த அந்த கட்சி எதிர்காலத்திலே இருக்குமா இல்லை, அது எப்படி மகாராஷ்டிரத்திலே சிவசேனை வந்து நிலைகுலையா நிலைகுலைந்து அட்ரஸ் ஆமல் போயிரு அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கிறதோ அப்படி அதிமுக போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அத்தனையுமே இந்த தேர்தல் முடிவில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு வியூவை பற்றி உங்க கருத்து என்னன்னு பதிவிடுங்க. மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.